நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான dalgona ice cream தான் பார்க்க போகிறோம். இதில் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரோ ஆர்டிஃபிஷியல் கலரோ ஆட் பண்ணாமல் வீட்லேயே எப்படி பர்ஃபெக்டாக இந்த சம்மருக்கு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அரை லிட்டர் பால் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா பால் வந்து அடியில் பிடிக்காது, இல்லைனா கீழே வந்து பேர்ன் ஆன மாதிரி ஒரு ஸ்மெல் வந்துடும் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா. இந்த பால் நல்லா கொதிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா பால் பவுடரும் கார்ன்ஃப்ளவரும் எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லா சூடான பால் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம ரெடியாக வச்சுக்கணும். இல்லை நார்மல் வாட்டர் கூட ஊற்றலாம், வாட்டரோ பால் எது வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப் சுகர், உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சுகர் போட்டுக்கலாம். சுகர் பிடிக்காதவங்க நீங்கள் வந்து ஃபைனலாக கூட கண்டென்ஸ்டு மில்க் வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து கார்ன்ஃப்ளவரும் அந்த மில்க் பவுடர் அதை வந்து நம்ம இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கட்டி இல்லாமல் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ இது நல்லா பாயில் ஆகணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த டல்கோனாக்கு ஒரு திக்னஸை கொடுக்கும் அந்த கார்ன்ஃப்ளவரும் மில்க் பவுடரும். இப்போது கண்டென்ஸ்டு மில்க் நான் சொன்ன மாதிரி அரை கப் சேர்க்கலாம், இல்லைனா ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கால் கப்போ ஒன் பை ஃபைவ் கப்போ அது உங்களோட இஷ்டம் ஸ்வீட் அப்படிங்கிறது. ஸோ இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை வந்து எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் எடுத்துக்கலாம். நெஸ்கஃபே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்கு டல்கோனாக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதே மாதிரி மூணு டேபிள் ஸ்பூன் சுகர், மூணு டேபிள் ஸ்பூன் ஹாட் வாட்டர். இதை வந்து நல்லா திக்காக க்ரீமியாக வர வரைக்கும் நம்ம பீட் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டல்கானாவோட பேஸுன்னு சொல்லலாம். ஒரு நல்ல ஃப்ளேவர் இருக்கும். நம்ம வந்து கடையில் போனால் கூட dalgona ice cream அப்படிங்கிறது வந்து கிடைக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை வீட்லேயே பண்ணிக்கலாம், பண்ணி சாப்பிட்லாம். இப்போ நான் ஃப்ரெஷ் க்ரீம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஹெவி விப்பிங் க்ரீம் எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஹெவி க்ரீம் மாதிரி தான் இருக்கும். இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா நீங்கள் வந்து அந்த பீக்ஸ் வந்து ரொம்ப ஸ்டிஃபாக வரணும் அப்படின்னுலாம் ஒன்றும் அவசியம் இல்லை. இதுக்கு வந்து பெரிய ஐஸ் ஐஸ்கிரீம் மெஷின் வந்து தேவையில்லை. நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சதுக்கப்புறம் திரும்ப எடுத்து மிக்சியில் போட்டு அடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் இது மாதிரி பண்ணிட்டிங்கன்னா கொஞ்சம் திக்காகிடும், அவ்வளோதான். ரொம்ப முக்கியமானது ஃப்ரெஷ் க்ரீம் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரீ நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு தான் எடுக்கணும். ஸோ இப்போ பாருங்கள், அந்த மில்க்கு, அந்த கார்ன்ஃப்ளவர், அதுக்கப்புறம் மில்க் பவுடர் அதெல்லாம் போட்டது நமக்கு ஒரு கண்டென்ஸ்ட் மில்க் மாதிரியே கிடச்சிருச்சு. ஸோ இதை ஊற்றிட்டு நான் மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ நல்லா ஓரளவுக்கு நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டல்கோனா, இந்த டல்கோனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் போட்டு மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு அந்த வாசனை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ வாசனை ரொம்ப நல்லா வரும். ஸோ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு நல்ல ஒரு திக்னஸை கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த ஐஸ்கிரீமுக்கு வந்து ஹேரியாக இருக்கும். ஸோ அந்த பபுள்ஸ் இருக்கும், அதையும் இது கொடுக்கும், நல்லா ஃப்ளேவரை கொடுக்கும். ஸோ இதை வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம்.
கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் மிக்ஸ் பண்ணல அப்படிங்கும்போது என்னாகும் அப்படின்னா தனித்தனியாக வந்துடும், அந்த பாலெல்லாம் வந்து கீழே போய் தங்கிடும். ஸோ அதனால இதை மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். பீட்டரெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இப்போ இது மாதிரி ஒரு ப்ரெட்டோட டின் இருந்ததுன்னா நீங்கள் அதில் போட்டுக்கலாம். இல்லை அதாவது எனி பாக்ஸ், ஏதாவது ஒரு பாக்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் அதில் கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த டல்கோனா நம்ம கொஞ்சம் வந்து எடுத்து வச்சுருந்தேன் நான், அதை போட்டுட்டு அந்த ஷேப் வந்து கொண்டு வரோம். ஷேப் அப்படின்னா ஒரு டிசைன் மாதிரி நம்ம எடுக்கும்போது அது மாதிரி ஒரு மாதிரி வரும், ஷேப் வரும். இது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாப்பிடும்போது எல்லா ஃப்ளேவருமே வரும். ஸ்ட்ராங் ஃப்ளேவரும் வரும், டல்கோனா ஐஸ்கிரீமோட ஃப்ளேவரும் வரும். இதில் சாக்லேட் சிப்ஸ் அப்படிங்கிறது ஆப்ஷனல் தான். பட் நீங்கள் இதை போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஹைலி ரெக்கமெண்டட்னு சொல்லலாம் அந்த சாக்லேட் சிப்ஸ். இதுக்கு வந்து ஒயிட் சாக்லேட் சிப்ஸ் வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ டார்க் தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா பட்டர் ஸ்காட்ச் பட்டர் ஸ்காட்ச் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் அதை கூட போட்டு பாருங்கள். இதில் இல்லைன்னா பீனட் சிக்கி வந்து க்ரஷ் பண்ணி போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். அது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். சுகர் பிடிக்காதவங்க இதில் வந்து டேட்ஸ் கூட ஆட் பண்ணலாம். நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள். கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோவும் போடுற போடுறேன். இதை வந்து கவர் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் ஓவர் நைட் இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மினிமம் வந்து வைக்கணும். நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து டூ டேஸ் நீங்கள் வச்சுருங்க ஃப்ரீசரில், செம்மையாக செட் ஆகிடும். ஸோ பாருங்கள், ஒரு நாள் எடுக்கிறத விட ரெண்டு நாள் எடுத்தால் நல்லாயிருக்கும். பட் நான் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக நான் ஒரே நாள் எடுத்துட்டேன். ஸோ பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக நல்ல க்ரீமியாக. ஸோ கடையில் கூட உங்களால் இப்படி பார்க்க முடியாது. ஸோ வீட்டில் அப்படிங்கும்போது குழந்தை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் அதிகமாக கலக்காதனால உங்களுக்கு அந்த ஒரு மாதிரி கார்ன்ஃப்ளவரோட டேஸ்டெல்லாம் எதுவுமே வராது. ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நிறைய ஹெல்தி ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணலாம். எல்லாமே சிம்பிளான வீடியோ தான். அதுக்கப்புறம் வந்து க்ரியேட்டிவ் வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் வந்து கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ் தான் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்கும். ஸோ நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு டெஃபினட்டாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.